அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்கள் அன்பு ஜோதிடர் கரூர் ஏ சிவகுமார். பங்குச்சந்தை ஜோதிடம், நிப்டி எங்கே போகும், சென்செக்ஸ் எங்கே போகும், ஒரே கேள்வியாக இருக்குது. ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருந்தோம். ஒரு ஒன்றரை வருடங்களுக்கு முன்பு நம்ம போட்ட பதிவு நிப்டி சொன்ன அளவீடை தாண்டி இன்றைக்கி மேலே வந்துடுச்சு. ஸோ மீண்டும் இப்போ நம்ம பங்குச்சந்தை ஜோதிடத்தில் அடுத்த கட்டமாக நிப்டி எங்கே போகுது அப்படின்றத பார்க்க இருக்கிறோம். இந்த நிப்டி போக போகிற அளவீடை கேட்டால் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவில் இருக்கும். அந்த அளவுக்கு நிப்டி வந்து போக போகுது. அதே போல் சென்செக்ஸும் அதை கிராஸ் பண்ண போகுது. இதெல்லாம் எங்கே போகின்றது என்பதை நம்ம ஒவ்வொரு வாரமும் பங்குச்சந்தை ஜோதிடம் பகுதியில் பார்க்கலாம். நிப்டி எங்கே போகுது, சென்செக்ஸ் எங்கே போகுது, கமாடிட்டி என்ன சொல்லுது என்பதை முழுமையாக பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த பங்குச்சந்தை ஜோதிடத்தை பற்றி நம்ம முன்பே சொல்லியிருக்கோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போதாயிரத்தை தாண்டி வெற்றிகரமாக போகும்னு சொல்லி கிட்டத்தட்ட அது ஒரு பதினேழாயிரம் இருக்கும்போதே சொல்லியிருந்தேன். அப்போ அந்த பங்குச்சந்தையை தாண்டி நிப்டி வெற்றிகரமாக ட்ரேட் ஆகிட்டுருக்கு. சரி, மீண்டும் நிப்டி இப்போ எங்கே போகும், எல்லாத்தோட சந்தேகம் இருக்குது. இந்த நிப்டி எங்கே போகும் என்பதை சொல்வதற்கு முன்பாக, சென்செக்ஸ் எங்கே போகும்னு சொல்வதற்கு முன்பாக, முதலில் நீங்கள் பங்குச்சந்தையை எப்படி கையாள வேண்டும் என்பதை நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பங்குச்சந்தையில் ஒரு தாரக மந்திரம் ரெண்டு தான், பை அண்ட் செல். சில பேர் வந்து வாங்கி விற்பார்கள், சில பேர் விற்று வாங்குவார்கள். ஷார்ட் போகிறது அப்படிம்போம், லாங் போகிறது ஷார்ட் போகிறது அப்படின்னு ரெண்டு விதமாக பிரிப்போம். இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா அதை தாண்டி ஆப்ஷன் ட்ரேடிங் போவாங்க, ஃப்யூச்சர் பண்ணுறவங்க பண்ணுவாங்க. ஆனால் எந்த ஒரு ட்ரேடிங்காக இருந்தாலும் நீங்கள் கவனமாக கையாள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மார்க்கெட் நல்லா போயிட்டுருக்கு, லாபம்னு ஒன்று வந்தால் நிச்சயமாக அது உங்கள் பாக்கெட்டில் வர்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். கண்ணால் பார்த்த லாபமானது உங்களுக்கு, நீங்கள் கண்ணால் பார்க்கக்கூடிய உங்கள் லாபம் உங்கள் வரவில் வைக்க வேண்டும். அதை நீங்கள் மறந்துடவே கூடாது. நிறைய பேர் செய்கிற தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொசிஷன் எடுப்பாங்க, ஒரு என்ட்ரி கொடுப்பாங்க. அந்த என்ட்ரி எடுத்த உடனே அது ஓரளவுக்கு ப்ராஃபிட்டை கொடுக்கும். ஆனால் நமக்கு இன்னும் வரும் இன்னும் வரும் அப்படின்ற எண்ணத்தில் அந்த ப்ராஃபிட்டை நம்ம புக் பண்ணாமல் விட்டுருவோம். இது மிகப்பெரிய தவறு. இன்றிலிருந்து இந்த மனோபாவத்தை மாற்றி விடுங்க. இன்ட்ராடே பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, பொசிஷன் ட்ரேடர்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்விங் ட்ரேடர்ஸாக இருந்தாலும் சரி, யார் எந்த ட்ரேடிங்கில் ஈடுபட்டாலும் நிச்சயமாக அந்த ட்ரேடிங் மெத்தடில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் லாபம் வந்துன்னா அந்த லாபத்தை புக் பண்ணுங்க. ஆனால் ஸ்டாப் லாஸ் மட்டும் போட்டிங்க அப்படின்னா அந்த ஸ்டாப் லாஸ் வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த ஸ்டாப் லாஸை வந்து நீங்கள் ட்ரிக்கர் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவீங்க.
நிறைய பேருக்கு நடந்த அந்த ஒரு சம்பவம் பாருங்கள். அந்த ஸ்ட உங்கள் நீங்கள் போட்டு வச்ச ஸ்டாப் லாஸை கரெக்டாக ட்ரிகர் பண்ணிட்டு திருப்பி அங்கேருந்து மேலே போயிடும். ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒன்றா இருக்கும். நான் எத்தனையோ முறை பார்த்துட்டேன், நான் போட்ட இடத்துக்கு கரெக்டாக வந்து ஸ்டாப் லாஸ் ட்ரிகர் ஆச்சு, அடிச்சுட்டு திருப்பி மேலே போயிடுச்சு அப்படின்னு. இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு பதிவிலும் பார்க்கலாம். எப்படி இப்படி நடக்குது? கரெக்டாக நீங்கள் போட்ட ஸ்டாப் லாஸ் மட்டும் அது வந்துட்டு அதை ட்ரிகர் பண்ணிவிட்டு மீண்டும் அது மேலே செல்லக்கூடிய காரணம் என்ன அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் மார்க்கெட்டோட டெப்த்து எங்கே இருக்குது, இந்த டெப்த்து வந்து எது வரைக்கும் போகும், பல்வேறு விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பு நான் உங்களுக்கு மீண்டும் ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் பார்த்த ப்ராஃபிட்டை அதை உங்கள் கணக்கில் வரவு வச்சுருங்க. அப்புறம் எந்த அளவுக்கு நீங்கள் ட்ரேடை குறைக்கிறீங்களோ, சூட்சும விதிகளில் நம்பர் ஒன்று இது. சில பேர் பாருங்கள், அந்த ட்ரேடை எடுத்துட்டாங்க அப்படின்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு ட்ரேடு ரெண்டு ட்ரேடு இப்படி அளவிட முடியாத அளவுக்கு ட்ரேடு போய்கிட்டே இருக்கும். இந்த மனோபாவத்தை குறைத்து விடுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் ட்ரேடை கம்மியாக பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுடைய லாபத்திற்கு வழிவகுக்கும். நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, கேஷில் பண்ணாலும் சரி, ஃப்யூச்சரில் பண்ணாலும் சரி, ஆப்ஷனில் பண்ணாலும் சரி, எதில் பண்ணாலும் சரி, நீங்கள் எந்த அளவுக்கு ட்ரேடை கம்மி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பங்குச்சந்தையில் வெற்றி பெற முடியும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகமும் நன்றாக இருந்தால் இன்னும் சிறப்பு. உங்கள் ஜாதகப்படி உங்கள் பங்குச்சந்தை உங்கள் உங்கள் பங்குச்சந்தை பண்ணலாம் நீங்கள் அப்படின்னா அந்த அமைப்பில் இருக்கவங்க பண்ணினீங்கன்னா நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. ஆனால் இந்த பங்குச்சந்தை பண்ணக்கூடாது அப்படின்ற அமைப்பில் சில ஜாதகங்கள் இருக்கும். மார்க்கெட்டு எங்கே மேலே போனாலும் அவர்களுக்கு இழப்பு என்பது இருக்கும். அதே போல் தான். ஆனால் பங்குச்சந்தையில் வந்து செய்யலாம் அப்படின்றவங்க மார்க்கெட் டவுனில் கூட சம்பாரிச்சிருவாங்க. ஆப்ஷன் எடுத்து சம்பாதிப்பாங்க. யார் ஆப்ஷன் எடுக்கலாம், யார் ஸ்விங் ட்ரேட் எடுக்கலாம், யார் பொசிஷனல் ட்ரேட் எடுக்கலாம், யார் கமாடிட்டி பண்ணலாம், யார் யூக்விட்டி பண்ணலாம் அப்படின்ற பல்வேறு விஷயங்களை நம்ம அலசி ஆராய வேண்டும். அதன் பிறகு தான் நீங்கள் வந்து ஒரு ட்ரேட் எடுத்து பொசிஷன் பாருங்க. எப்படி பார்த்தாலும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண தான் போகிறீங்க, பணம் சம்பாதிக்க தான் போகிறீங்க. ரொம்ப ரிஸ்க் எடுக்கலான்னா எதில் ரிஸ்க் எடுக்கணும் இதை தெரிந்து கொண்டு தான் நீங்கள் முதல்ல உள்ளே போகணும். இந்த என்ட்ரி அண்ட் எக்ஸிட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ட்ரியும் சரி எக்ஸிட்டும் சரி ரொம்ப கவனமாக கையாள வேண்டிய பகுதி. இதை நீங்கள் கையாள தெரிந்தால் மட்டும்தான் இந்த பங்குச்சந்தையில் நீங்கள் மாபெரும் வெற்றி அடைய முடியும். பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அந்த entry point X exit point இது ரெண்டையுமே நீங்கள் கரெக்டாக கையாள தெரிஞ்சால் தான் இதில் நீங்கள் நினைத்த அளவு பணம் சம்பாதிக்க முடியும்.
மீண்டும் சொல்கிறேன், பங்குச்சந்தை எங்கே போகுதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இப்போ இருக்க நிப்டி நிச்சயமாக இருபத்தி நான்கு ஐநூறு என்ற புள்ளியை தாண்டி வர்த்தகமாகும். நிப்டி கிராஸ் ஆகும் கண்டிப்பாக, இருபத்தி நாலு ஐநூறு கிளா கிராஸ் ஆகும். சென்செக்ஸ் எண்பத்தி ஐந்தாயிரத்தை கிராஸ் பண்ணும், நிச்சயமாக போகும். இதுக்கு கால அளவீடுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இதை பார்க்கலாம். நான் ஆல்ரெடி முன்பு சொல்லியிருந்தேன், ஒன்றரை வருடங்களுக்கு முன்பு. என்னுடைய பதிவை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த லிங்க்கு கூட எடுத்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். சரிங்களா? முன்னாடி போய் பார்த்தாலும் நான் சொன்னது அப்போ அன்னைக்கு கிராஃப் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அன்னைக்கு நிஃப்டி எங்கே இருந்துச்சு, எங்கே இருக்கும்போது நான் எங்கே சொன்னேன். அது வந்துட்டு திருப்பி கீழே போயிட்டு மறுபடியும் அதை தாண்டி மேலே வந்துருச்சு. இன்றைக்கி அதை தாண்டி வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. நான் சொன்ன இந்த அளவீடுகளும் நிச்சயமாக செல்லக்கூடிய அமைப்பில் இருக்கும். சரிங்களா? கால அளவீடுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இது நடக்கும். இதையும் தாண்டி ஒவ்வொரு டார்கெட் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இதை தாண்டி நிறையா போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதை ஒவ்வொரு பொசிஷன்லேயும் கவனிக்கலாம். சரிங்களா? இது வந்து முழுமையாக ஜோதிட ரீதியாக சில கணித முறைகளை எடுத்து இந்த கணிதத்தை நம்ம பண்ணியிருக்கோம். நிஃப்டி எங்கே போகும் அப்படிங்கிறது, சென்செக்ஸ் எங்கே போகுது, இது வந்து எண்ணியல் கணிதத்தில் இது ஒரு கணிதம். இந்த அதை கூட சொல்லுவோம், அது ஃபிபனான்சி நம்பர் அப்படின்னு கூட ஒரு கணக்கு எடுத்து சொல்லுவோம். அதுபோல் எண்ணியல் கணிதம் என்ப என்பதை ஒரு ஜோதிட முறையில் இந்த நம்பர் வந்தால் இது இங்கே போகும் அப்படின்றது கணக்கு இருக்குது. அந்த எல்லையை இந்த நிஃப்டி தாண்டி இருக்குது. அப்படிங்கும்போது நிச்சயமாக இருபத்தி நான்கு ஐநூறு என்ற புள்ளியை நிச்சயமாக தொடும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதே போல் சென்செக்ஸும் எண்பத்தி ஐந்தாயிரம் என்ற புள்ளியை தொடும். ஆனால் அது போகும், நீங்கள் அந்த இடத்துல லாபம் ஈட்டக்கூடியவராக இருக்க வேண்டும். நீங்கள் சம்பாதிக்கணுங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், இந்த என்ட்ரி எக்ஸிட் ரெண்டையும் கவனமாக கையாள வேண்டும்னு. சரிங்களா? அது போகும் நிச்சயமாக. பாருங்கள், மார்க்கெட் வந்து எங்கேயோ இந்த பத்தொம்போதாயிரம் சொன்னோம், அங்கேருந்து ஏறி இவ்வளோ தூரம் வந்திருக்கு இல்லையா? கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் புள்ளிகளை தாண்டி போக போகுது. பத்தொம்போதாயிரம் நான் சொன்னதுலேருந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஐநூறு அப்படின்ற எல்லையை நோக்கி கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு புள்ளிகள் மேலே தான் வந்திருக்கு. ஆனால் இதில் யார் ஏர்ன் பண்ணது அப்படிங்கிறத நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். எத்தனை பேர் இதில் சம்பாரிச்சிருக்கீங்க? அப்போ நம்ம செஞ்ச தவறு என்ன? இந்த தவறை மீண்டும் செய்யாமல் இருப்பது தான் நீங்கள் சம்பாதிப்பதற்குண்டான மிகப்பெரிய ஒரு வழி. மீண்டும் மீண்டும் செய்த தவறையே செய்வது, ஓவர் ட்ரேடிங் எடுப்பது, ரொம்ப ட்ரேட் பண்ணிகிட்டே இருக்கிறது, இதெல்லாம் நீங்கள் நிச்சயமாக அவாய்ட் பண்ண வேண்டிய ஒன்று. இந்த பங்கு சந்தையில் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சம்பாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த விதிமுறைகளை கட்டாயம் பின்பற்ற வேண்டும். என்ன செய்யணும்? ஓவர் ட்ரேட் பண்ணவே கூடாது.
ரெண்டாவது, எப்போல்லாம் நீங்கள் ப்ராஃபிட் பார்க்குறீங்களோ அதை உடனே கட் பண்ணி நீங்கள் எடுத்து உங்கள் கணக்கில் வரவு வைத்து கொள்ள வேண்டும். அப்போ தான் உங்கள் வீட்டுக்கு வரும் அந்த காசு. நீங்கள் நினைக்கலாம், என்னப்பா நீங்கள் பத்து பர்சன்ட் போனோன்னு நான் கட் பண்ணுறேன், மறுபடியும் அது நாற்பது பர்சன்ட் போகுது, என்ன பண்ணுறது? போனால் போயிட்டு போகுது. பங்குச்சந்தை என்பது என்னாலும் இருக்கும். ஆனால் நீங்கள் அதில் இருப்பீங்களா என்பதை தான் நீங்கள் பார்க்கணும். இது முன்னாடி இருந்த வரலாறுகளையும் மற்ற மற்றவர்களுடைய அனுபவங்களையும் கேட்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். பங்குச்சந்தை என்பது நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒன்று. அதில் நீங்கள் நீந்தி பயணம் செய்ய முடியுமா என்பதை உங்களுடைய திறமையை வைத்து தான் முடிவு செய்ய வேண்டும். சரிங்களா? அதனால் எங்கேயும் இல்லை, இன்றைக்கி இல்லைன்னா இன்னும் ஸ்கிரிப்ட் இருக்குது, ஆயிரக்கணக்கான ஸ்கிரிப்டுகள் இருக்குது. ஒன்று தான் பார்க்கணும் அப்படின்னு இல்லை. ஆனால் குறிப்பிட்ட பேர் பார்த்தீங்க அப்படின்னா சில ஸ்கிரிப்டை மட்டும்தான் பார்க்குறீங்க. அப்படி இல்லை, ஆயிரக்கணக்கான ஸ்கிரிப்டுகள் இருக்குது. அது எல்லாத்தையும் பார்த்து நிச்சயமாக நீங்களும் இந்த பங்குச்சந்தையில் ஒரு மாபெரும் வெற்றியாளராக மாற என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் தொடர்ந்து ஒவ்வொரு பதிவுகளில் பார்க்கலாம். தனிப்பட்ட ஸ்கிரிப்ட் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பங்குச்சந்தையில் பார்க்கலாம். சரிங்களா? இது பங்குச்சந்தை பற்றிய அற்புதமான ஒரு ஜோதிட பதிவு. நன்றி. வாழ்க வளமுடன். உங்கள் அன்பு ஜோதிடர் கரூர் ஏ எஸ் சிவகுமார்.